வணக்கம். நீடித்த நிலைத்த நிரந்தர விவசாயம், ஒரு முறை நடவு ஆயுள் முழுவதும் வரவு அப்படிங்கிற மாபெரும் தலைப்பில் ஒரு மாபெரும் கருத்தரங்கம் வந்து ஒசூரில் அதியமான் பொறியியல் கல்லூரியில் நடக்குது. இதில் பத்தாயிரக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொள்ள போகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களாகிய எல்லாருமே வரணும். எதுக்காக வரணும்னா, இன்னைக்கு எல்லாருமே ஆரோக்கிய சீர்கேட்டோடு இருக்கிறோம். நோய் இல்லாத மக்களே கிடையாது. குழந்தைக்கே சுகர் இருக்குது. அந்த நோய்க்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நஞ்சுள்ள உணவு சாப்பிட்றாங்க. எல்லா உணவுலையும் கெமிக்கல் இருக்குது, விஷம் இருக்குது. அப்போ உங்களுக்கு நஞ்சு இல்லாத உணவு வேணும்னா இயற்கை முறையில் உற்பத்தி பண்ண தன்னுடைய பொருளை வந்து விவசாயிகள், இயற்கை விவசாயிகள் நேரடியாக வந்து இங்கே பகிர போகிறாங்க. அவங்களுடைய பொருளையும் வாங்கிக்கலாம், அவங்க வேல்யூ அடிஷன் பண்ண ப்ராடக்ட்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்களுடைய தொடர்பையும் ஏற்படுத்திட்டு நேரடியாக அந்த பொருளை நீங்கள் தொடர்ந்து வாங்க முடியும். நீங்கள் போய் ஆர்கானிக் ஷாப்பில் எங்கேயோ போனீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும், அந்த இயற்கையில் விளையுதா விளையலையான்னு. நீங்கள் விரும்புனீங்கன்னா அந்த விவசாய தோட்டத்தை போய் செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த கருத்தரங்கம். இங்கே வந்து விவசாயியோட தொடர்பு எடுத்துக்கிட்டு நீங்கள் பலனடைமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இந்த கருத்தரங்கத்தில் நீங்களும் கலந்துக்கோங்க. நீடித்த நிலைத்த வருமானத்தை உங்க வசப்படுத்துங்க. முன்பதிவிற்கு இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.